ஒரு நம்ம வாய்ப்படுவாஞ்சேரியில கொடுத்திருக்காங்க தொழில்நுட்பத்துல அதிகமா கவனத்தை செலுத்தி தமிழ்நாடு டெக் ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் பிளான் நம்ம உங்க மேல அதிகமான கவனத்தை செலுத்தி டெக் சிட்டின்னு ஒரு ஹவுசிங் ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணிருக்காங்க தணிகையின் புது வீட்டு மனை திறப்பு விழா தணிகை டெக் சிட்டி ஆன் நெல்லிக்குப்பம் ஹைரோட் அட் గుడ్ మార్నింగ్ డిటిసీపీ అండ్ రెరా అప్రూవ్ గేటెడ్ కమ్యూనిటీ ప్లాట్స్ వే ఎవి ఫెసిలిటీ వాటర్ ఫెసిలిటీ 24 ఫీట్ అండ్ 30 ఫీట్ బ్లాక్ టాప్ రోడ్స్ అండ్ ఫుల్లీ సెక్యూర్డ్ ఇంద్యన తోడ వాల్యూ ఇన్నో 5 సంవత్సరతలే போகுது சிட்டி பதினஞ்சு நிமிஷத்துல ஜிஎஸ்டி கூடுவாஞ்சேரி பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையம் பதினஞ்சு நிமிஷத்துல ஓஎம்ஆர் திருப்போரூர் முருகன் கோவில் பத்து நிமிஷத்துல புகழ் பெற்ற வேலம்மாள் ஸ்கூல் அண்ட் காலேஜ்

நாளெல்லாம் உழைச்சு கடைசில வாடக வீட்லயே இருக்கோமேனு கவலைப்படுறீங்களா கவலைப்படாதீங்க நீங்க சொந்தமா இடம் வாங்கி வீடு கட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிடாதீங்க இதெல்லாம் சரி தனிகை டெக் சிட்டிய எப்ப லான்ச் பண்ண போறீங்க சார் சில பேர் சொல்லிட்டு செய்யற சில பேர் செஞ்சிட்டு சொல்றேன் நாம செய்யறதும் தெரியாது சொல்றதும் தெரியாது Ο Κόμ, Tech launching on 23 March 2025.